தூத்துக்குடியில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் பிறந்த நாளை முன்னிட்டு சண்முகபுரம் பகுதி திமுக செயலாளர் எஸ். சுரேஷ்குமார் ஏற்பாட்டில் 200க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் வழங்கினர். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், சீருடை மற்றும் மாவட்டம் முழுவதும் கட்சி கொடியேற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்க வேண்டும் என தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் கட்சியினருக்கு ஆலோசனை வழங்கினார். அதன்படி தூத்துக்குடி மாநகர சண்முகபுரம் பகுதி திமுக செயலாளரும் மாநகராட்சி சுகாதார குழு தலைவருமான எஸ். சுரேஷ்குமார் ஏற்பாட்டில் தூத்துக்குடி சிவன் கோவில் தெருவில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 200க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் இனிப்புகளையும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், திமுக மாவட்ட பிரதிநிதியும் வட்டச் செயலாளருமான தெர்மல் சக்திவேல், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் ஏ.சி. செந்தில்குமார், பகுதி செயலாளர் ரவீந்திரன், பகுதி விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் ராஜா சுரேஷ்குமார், பகுதி இளைஞரணி சூர்யா, பகுதி பொருளாளர் சிவகுமார், பகுதி துணைச் செயலாளர் ஜெய்சிங், பகுதி பிரதிநிதிகள் சுரேஷ், சோமு, அவைத்தலைவர் கணேச பாண்டியன், வட்ட பிரதிநிதிகள் பொன்ராஜ், செல்வகுமார், கார்த்திக், மைதீன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.